அனைவருக்கும் வணக்கம். உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். ஏகாதசி நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. மார்கழி பிறந்தாலே ஏகாதசி ஒரு அற்புதமான நாள். அதில் வந்து வீரலட்சுமி அம்மா வந்து எப்படி பிறந்தாங்க அப்படின்றத ஒரு சின்ன கதை மூலமாக பார்ப்போம். உங்கள் கூட நான் வந்து இதெல்லாம் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. முடிஞ்ச வரைக்கும் என்னோடய வீடியோவெலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பிடிச்சிருந்தா. லட்சுமி தாயாரை அஷ்டலட்சுமிகளாகவும் பிரிப்பாங்க. இவங்களில் வந்து ஒருவர் தான் வீரலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க, தைரியலட்சுமின்னு சொல்லுவாங்க. இவங்க பிறந்தது வந்து ஏகாதசி திதியில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து விசேஷமான தகவல் தான் நம்மளுக்கு. முரா என்னும் அசுரன் வந்து தேவர்களுக்கு தொல்லை தந்துக்கிட்டு இருந்தார். இவர் வந்து பிரம்ம வம்சத்தில் நதிஜங்கன் என்பவரோட மகனாக பிறந்தவர். விஷ்ணுவோட உடலோட ஒட்டி ஒரு சக்தி வெளிப்படும் போது தான் முரனுக்கு வாழ்வு முடியும் அப்படின்னு இருந்துச்சு அந்த அரக்கனுக்கு. இதனால் அவன் ஆடி ஆட்டை வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை, இந்திரனோட பதவியவே என்ன செஞ்சிட்டாரு, பிடுங்கிட்டாரு, எடுத்துக்கிட்டாரு. விஷ்ணுவோட அதுக்கு வந்து இந்திரன் போய் விஷ்ணுக்கிட்ட புகார் பண்ணியிருக்காரு. விஷ்ணுவும் போருக்கு கிளம்பி 1000 ஆண்டு மரப்போர் செஞ்சுருக்காங்க. மற்போர் இருவரும். ஆனால் முடிவு ஏற்படவே இல்லை. எல்லாம் தெரிஞ்சாலும் தெரியாத போல எல்லா மாயச்செயலை செய்கிறவர் தான் விஷ்ணு. இன்னைக்கு வந்து இப்போ ஹிமாச்சல பிரதேசத்தில் ஹிமாவதி என்ற பேரில் குகைக்குள்ளே போய் பள்ளி கொண்டவர் தான் விஷ்ணு. அங்கே போய் பள்ளி கொண்டு படுத்திருந்திருக்காரு. இதுதான் சமயம்னு மார்பை நோக்கி ஒரு அம்பு விட்டுருக்காரு முரணு. அசுரன் வந்து திருமால் மார்பில் குடியிருக்க லட்சுமிக்கு வந்து பயங்கர கோவம் வந்துருச்சு. சாந்த ரூபியான அவங்க வந்து உடல்ல இருந்த ஆயுதம் தரித்து ஒரு சக்தியை உருவாக்கியிருக்காங்க. அவங்க தான் வீரலட்சுமி அப்படின்னு, தைரியம் லட்சுமி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயுதங்களோட முரனோட மோதினாங்க. ஒரு நொடியில் முரனோட தலை வந்து கீழே விழுந்துருச்சு, அரக்கனோட தலை. பெண்கள் பொறுமையாக இருக்க வரைக்கும் தான் இந்த உலகம் தாங்கும். அநீதி அநியாயத்துக்கு எதிராக கிளர்த்திருந்தாங்கன்னா அன்றே உலகம் வந்து என்ன ஆகுனா ஒன்றுமில்லாமல் போயிடும். இது லட்சுமி தாயார் வந்து தன்னோட செயல்பாட்டோட வழியில் சொல்லியிருக்காங்க. கணவனை பாதுகாக்கிறதும் பெண்களோட கடமை தான். இந்த நிகழ்வால் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏதுமே அறியாத போல எழுந்தார். அதாவது எதுவுமே தெரியாத மாதிரி விஷ்ணு எழுந்திரிச்சிருக்காரு. தன்னோட முன்னாடி ஆயுதத்தை ஏந்தி நிற்கிற பெண்ணை பார்த்துட்டு, அதாவது வீரலட்சுமியை பார்த்து, தாயை பார்த்துட்டு முரணை கொல்லப்பட்டு கிடப்பதையும் பார்த்தாரு. மகாலட்சுமி, நீ அசுரனை 11வது திதி என்று கொண்டுட்ட, இதனால உனக்கு வந்து ஏகாதசி அப்படின்னு பெயரிடுறேன். ஏகாதசி அப்படின்னா ஏகம்னா 1, தசம்னா 10, இதனால ரெண்டு சேர்ந்தனால 11. இது திதிக்கு ஏகாதச அப்படின்றன்னு பேர் வந்திருக்கு. அதை தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி ஏகாதசி அப்படின்னு சொல்லிட்டாங்க. முரனோட அழிவால் தேவர்கள் மீண்டு வந்து சொர்க்கவாசலுக்கு சென்றாங்க. பெருமாள் கோயிலில் நுழைந்தாலே சொர்க்கவாசம் என்பது ஒரு புறம் இருந்தாலுமேவும் இழந்த சொர்க்கத்தை அடைஞ்சதுனால இன்று சொர்க்கவாசல் திறப்பு நாளாகவும் இருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றாங்க. இந்த நாளில் வந்து கணவர் விஷ்ணுவை வந்து நினச்சி உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. தூக்கத்தை விடுத்து வழிபடுற பக்தர்களுக்கு வந்து நினைத்ததை நிறைவேற்றி தரணும் அப்படின்னு விஷ்ணுக்கிட்ட வேண்டி வரம் கேட்குறாங்க லக்ஷ்மி தாயார். அந்த வரத்தையும் அவரும் கொடுத்துறாரு. நம்ம அப்போ ஏகாதசி விரதம் எதுக்கு இருக்கிறாங்க, எப்படி இதெல்லாம் வந்துச்சு அப்படின்றது, அதில் வீரலட்சுமி அம்மா, வீரலட்சுமி தாய் வந்து எப்படி பிறந்தாங்கன்றதையும் இதில் சொல்லியிருக்காங்க.